வணக்கம். Aanmeega Alai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த நாள் மிக இனிய நாளாக அமையணுன்ற பிரார்த்தனையோட இன்னைக்கு பதிவுக்கு நம்ம போகலாம். பரந்தாமனின் பாதையில் அவருடைய கைகளை பற்றி கொண்டு அவருடைய காலடி தடத்துல தொடர்ந்து பயணிச்சுட்டு வர்றோம். 8 ஸ்லோகங்கள் இது வரைக்கும் நம்ம நிறைவு பண்ணியிருக்கோம். பாண்டவர்கள் படையில இருக்கக்கூடிய மகாரதர்கள்லாம் யார் யாரு அப்படிங்கிற அறிமுகத்தை நம்ம பார்த்துட்டோம். கௌரவர்கள் படையில இருக்கக்கூடிய பீஷ்மர், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், கர்ணன், விகர்ணன், அஸ்வத்தாமன், இன்னும் பெரிய பெரிய மகாரதர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். 9வது ஸ்லோகத்தை நம்ம பார்க்க போறோம். இன்னும் வேறு பல சூரர் என் பொருட்டு வாழ்க்கையை துறந்தோர், பலவிதமான போர் ஆயுதங்களும் அம்புகளும் உடையோர், எல்லோருமே போரில் நிபுணர். இதுதான் 9வது Slogam. இன்னும் வேறு பல சூரர் அப்படின்னா மகாரதர்கள் இன்னும் பட்டியல் சொல்லிட்டே போகலாம் அப்படிங்கிறத தன்னுடைய பெருமை டாம்பிகத்தை காட்டுற வகையில துரியோதனன் அப்படி சொல்றான். உண்மையிலேயே கௌரவர்கள் படையிலையும் பெரிய பெரிய மாவீரர்கள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. அதை சொல்லிட்டு என் பொருட்டு வாழ்க்கையை தியாகம் செய்ய துணிந்தவர்கள், என் பொருட்டு வாழ்க்கையை துறந்தோர் அப்படின்னு ஒரு வரி வருது. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்ப கர்ணன் பாருங்க, கர்ணன் செஞ்சோற்று கடனுக்காக நல்லதோ கெட்டதோ கடைசி வரைக்கும் துரியோதனன் பக்கம்தான் இருப்பேன், நியாயம் அநியாயம் இதெல்லாம் எனக்கு விஷயமே கிடையாது, தர்மம் அதர்மம் இதை பத்திலாம் எனக்கு கவலையே கிடையாது, என்னுடைய நண்பனுக்காக கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்துவேன், என்னுடைய கடைசி மூச்சு அவனுக்காகத்தான் இருக்கும் அப்படின்னு கர்ணன் வாழ்ந்தான் இல்லையா? அதே மாதிரி தான் இங்க என் பொருட்டு வாழ்க்கையை துறந்தோர் அப்படின்னு சொல்லும்போது எனக்காக தன்னுடைய சொந்த ஆசாபாசங்களை எல்லாம் விட்டு கொடுக்கக்கூடியவர்களாக, தன்னுடைய உயிர் பயம் இல்லாதவர்களாக, எனக்காக உயிரை விட முழு துணிச்சலோடு வந்து இறங்கி இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்க சொல்றான். இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ஜெயத்ரதன், சல்லியன், இப்படி இன்னும் மகாரதர்களை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். நம்மளுக்காக ஒரு ஃப்ரெண்டு வந்து உயிரை கொடுக்கறது சொல்லுவாங்க எல்லாரும், ஆனா செய்ய தயாரா இருப்பாங்களான்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கும். ஆனா கர்ணன் போல, சல்லியன் போல, ஜெயத்ரதன் போல இப்படி மாவீரர்கள் மகாரதர்கள் நம்ம பக்கம் இருக்காங்க. பலவிதமான போர் ஆயுதங்களும் அம்புகளும் உடையோர் அப்படின்னு சொல்லி எல்லா விதமான போர் கருவிகளையும் அனாயாசமா பயன்படுத்தக்கூடிய திறமை பெற்றவர்களாக மகாரதர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த பெருமையை பறைசாற்றக்கூடிய வகையில தான் துரியோதனனுடைய பேச்சு சற்று கர்வத்துடன் அமைந்திருக்கிறது இந்த ஸ்லோகத்துல. எல்லோருமே போரில் நிபுணர் அப்படிங்கிற வார்த்தையில நம்ம பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே செம்மையா போர் செய்யக்கூடியவங்க, யாருக்குமே வந்து எதுவும் புதுசா சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருமே எக்ஸ்பர்டைஸ்டு அப்படிங்கிறத ரொம்ப பெருமையா கர்வத்தோட ஒரு டாம்பீக உணர்வோடு துரியோதனன் சொல்லக்கூடியதாக அமைந்திருப்பது தான் 9வது Slogam. மீண்டும் ஒரு முறை 9வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். இன்னும் வேறு பல சூரர் என் பொருட்டு வாழ்க்கையை துறந்தோர், பலவிதமான போர் ஆயுதங்களும் அம்புகளும் உடையோர், எல்லோருமே போரில் நிபுணர். இதுதான் வந்து 9வது Slogam. இந்த ஸ்லோகத்துல அவனுடைய நட்புக்கான பெருமையை பத்தி சொல்லக்கூடிய விஷயங்களும், அவன் தன்னுடைய சுய பெருமையா நான் எப்பேற்பட்டவன், எனக்காக உயிரை கொடுக்கறதுக்கு ஒரு கூட்டமே இருக்கு அப்படின்னு தன்னுடைய சுய தம்பட்டம் அடித்து கொள்ளக்கூடிய ஒரு ஸ்லோகமாகத்தான் இந்த 9வது Slogam அமைந்திருக்கிறது. நாளைக்கு அடுத்த ஸ்லோகமாகிய 10வது ஸ்லோகத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.